அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பிப்ரவரி 12 வளர்பிறை அஷ்டமி. ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவதற்கு மிக உகந்த நாள் மாதத்தில் 2 நாள். ஒன்று தேய்பிறை அஷ்டமி, மற்றொன்று வளர்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை வணங்குவதன் மூலமாக வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் தேய்ந்து போகும். வளர்பிறை அஷ்டமி என்று நாம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டோம் என்றால் வாழ்வில் வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் நேர்மறை ஆற்றல்களும் அதிகரிக்கும். ஆம், தேய்பிறை எதிர்மறை ஆற்றலை காணாமல் போக வைக்கும், வளர்பிறை நேர்மறை ஆற்றல்களை அபரீதமாக பெருக்கும். அந்த வளர்பிறை அஷ்டமியானது தை மாதத்தின் கடைசி நாளான பிப்ரவரி 12ஆம் தேதி வருகின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மிகவும் உகந்த மந்திரமான செல்வ கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய அஷ்டகம் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம். இந்த அஷ்டகத்தை காலை 8 மணிக்கோ அல்லது மாலை 8 மணிக்கோ 8 முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஆத்மார்த்தமாக இந்த மந்திரத்தை ஜபித்த பிறகு உங்கள் இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவரின் உருவான நாய்க்கு இனிப்பு பலகாரங்களை வாங்கி தாருங்கள். மிக சூட்சமமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய நேர்மறை பெருகுவதை கண்கூடாகவே பார்க்க முடியும். பிப்ரவரி 12 வளர்பிறை அஷ்டமி சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம் காலை அல்லது மாலை 8 மணிக்கு 8 முறை வடக்கு திசை பார்த்து என்ன இனிப்பை பைரவருக்கு கொடுக்க இருக்கிறீர்களோ அந்த இனிப்பை உங்கள் கையில் வைத்து இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்மையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
என்று தொடங்கக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அனுப்பிவிடுறேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் செல்வ கடாட்சத்திற்கான உச்சகட்டமான தெய்வம் ஸ்ரீ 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 சொர்ண ஆகர்ஷண பைரவர். இவரிடம்தான் மகாலட்சுமியும் குபேரரும் செல்வத்தையே வாங்குகிறார்கள். நீங்கள் மகாலட்சுமியை, குபேரரை, பெருமாளை வணங்குவதற்கு மிக எளிய வழிமுறை ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்கள் அஷ்டமி என்று வழிபடுவதுதான். வாய்ப்புள்ளவர்கள் கோயிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை படித்து வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பில்லாதவர்கள் உங்கள் இல்லத்தில் இதை படித்து உங்கள் உள்ளத்தில் நேர்மறை ஆற்றல்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல பைரவர், எங்கும் நிறைந்துள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து சகல ஐஸ்வர்யங்களையும் நிச்சயம் தருவார். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.